நட்டி வெள்ளையாட்டு யோசனை. நட்டீஸ் பிக் பவுன்ஸ் பிளான். நட்டி என்ற அணில் ஒரு கிளையிலிருந்து தாவி சிரிப்புடன் விழுந்தாள். எனக்கு ஒரு பெரிய யோசனை வந்திருக்கே, அவள் கூச்சலிட்டாள். ஹாப்டி காதுகளை நசுக்கினான். பெரியண்ணா எவ்வளவு பெரிய? பெரியண்ணா தாவும் அளவுக்கு. நட்டி காகித கைகளில் பட்டு விழுந்தாள். நம்மா ஒரு துள்ளும் மரக்கட்டை சறுக்கு மேடை கட்டணும். என்னதா அது? ஷெல்லி குழப்பத்துடன் தலையை குனித்தாள். அதுக்கு தேவையா? டான் டான் ஆன குச்சிகள், மென்மையான புல், ஜில்லென்று ஸ்லைடு செய்யும் மரக்கட்டை. வாங்க வாங்க செய்யலாமே. ஃபிளிக்கர் காற்று மாதிரி பறந்து வந்தான். விஸ்பர் கொடிகளை கொண்டு வந்தாள் கட்டி பிணைக்க. டெய்ஸி மிக மென்மையான புல் மேடுகுளத்தில் கண்டுபிடித்தாள். ஷெல்லி மெதுவாக சரியான மரக்கட்டையை நகர்த்தினாள். இப்போவே முடியும். அவள் மெதுவாகச் சிரித்தாள். நண்பர்கள் எல்லாம் உழைத்தார்கள், இழுத்தார்கள், தள்ளினார்கள். இறுதியில் துள்ளும் மேடை தயார். முதலில் யார்? நட்டி கேட்டாள். அனைவரும் அவளைத்தான் காட்டினார்கள். சரி, நட்டி கத்தினாள். நானே நானே நானே. அவள் பறந்து துள்ளி சுழன்று வீ. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒவ்வொருவராக முயற்சி செய்தார்கள். சிரிப்பும் துள்ளலும் பட்டா பட்டா விழுதலும். சூரியன் மிதமாக மங்க நட்டி மேடையை பார்த்து பெருமையுடன் சிரித்தாள். இது ஒரு சின்ன யோசனைதான், ஆனா நாம எல்லாரும் சேர்ந்து பெருசா செஞ்சோமே. நட்டி மகிழ்ச்சியுடன் நின்றாள். மற்றவர்கள் சூழ்ந்து கொண்டனர். சூரிய ஒளியில் துள்ளும் மேடை பொலிந்தது. அன்றிலிருந்து அந்த காடுக்கு சிரிப்பு மேடை இருந்தது. பெரிய மகிழ்ச்சி நண்பர்களுடன் பகிர்ந்த சின்ன யோசனையிலிருந்துதான் வரும். இன்றைய கதையை பிடிச்சிருந்தா ஒரு பன்னி ஜம்ப் கொடு. சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்திடாதே.
Let's all play at HoppitySun.